ஆன்மீக உலா வருகிறது. எங்கே? இந்த செல்வச்சன்னதியிலிருந்து உங்களுடைய வீட்டுக்கும் வந்து சேரும் ஞான சுடர். அது எத்தனை காலம் ஆரம்பித்த சுடர் இன்றும் எத்தனையோ வீடுகளிலே சுடர் பரப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அறிஞர்கள், பேராசான்கள் எத்தனையோ பேரினுடைய நன்மதிப்பை பெற்று இன்றைக்கு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அது அவரை வழிபடுத்துவது கூட, உதாரணம் சொல்லுகிறேன், அவரை வழிபடுத்துவது கூட ஞானவேல் தான். அந்த வேல் எங்கேயும் எப்போதும் யாருக்கும் உறுதுணையாக வரும். கந்தன் கையில் இருக்கும் வேல் வச்சுராயுதமாக ஒரு வேல், ரெண்டு வேல் இருக்கிறது. ஒரு வேலை கையிலே தாங்கி இருப்பார், ஒரு வேல் முருகனோடு சார்ந்திருக்கும். அந்த வேல் தான் நம்மை எல்லாம் காக்கிற வேல். அது ஆயுதம் அல்ல, அது அவனோடு இருக்கிற சார்ந்த வேல். அந்த வேல் இருக்கும் வரையில் வினையெல்லாம் களைவான் சண்முகன். சண்முக கடவுளை போல இந்த தரணியிலே அருளை கொடுக்க கடவுளில்லை. அதனாலேதான் ஆறு பெண்களினாலே வளர்க்கப்பட்டான். கார்த்திகை பெண்களினாலே சரவண பவன் என்கிற நாமம் பெற்றான். அன்னை ஒன்றாக அணைத்தான். அருவம் உருவமாக நின்றது. அந்த ஆதி பரம்பொருளான சிவபெருமானுடைய புதல்வனை அனாதியாய் நின்ற குமரவேலை கண்ணுற்று கண்டுகொண்டோ மானிடர்களா வாழ அவன் வழி தந்திருக்கிறான். ஆகையினாலே முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட நாங்கள் கார்த்திகையிலே கார்த்திகை விரதம் இருக்க வேண்டும். கிருத்திகை விரதம் இருந்தால் கேட்டது கிடைக்கும். இங்கெல்லாம் மாதாந்தம் கிருத்திகை விரதம் இருக்கலாம். திதி அடிப்படையாக கொண்டு விரதம் இருக்கிறோம், மாதத்தை அடிப்படையாக கொண்டு விரதம் இருக்கிறோம், வருடத்தை அடிப்படையாக கொண்டு கந்தவேலுக்கு விரதம் இருக்கிறோம். எனவே கந்தனை நோக்கி தவ விரதம் இருந்தால் தவக்கோலத்தின் நாயகனாக கந்தன் அருள் செய்வான். அதனாலே தான் இந்த உலகத்திலே முருகப்பெருமான் மானிடர்களுக்கெல்லாம் அருள் செய்வது மாத்திரமல்ல, தேவர்களுடைய ஆசையை பெற்ற கடவுள் என்ற பெருமை இருக்கிறது. தேவசேனாதிபதியாக இருக்கிறான். இன்றைக்கு செல்வ சன்னதியிலே நாங்கள் இந்த வழிபாடு செய்கிறோம் என்றால் முருகப்பெருமானுடைய தேவசேனாதிபதியாக இருந்த தேவசேனாதிபதியாக இருந்த வீரபாகு தேவர் கூட இந்த சந்நிதியிலே வந்து வழிபாடு செய்தார். சும்மா இல்லை. இந்த மண்ணிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அவன் அருள் இல்லாமல் இருக்க முடியாது. நடமாடுகிறீர்கள் என்றால் அவனுடைய பேரருள் இல்லாமல் யார முடியாது. இந்த இடத்திலே வீரபாகு தேவர் வந்து பெருமானை வழிபட்டது என்றால் நம்ப முடியுமா? தேவர்கள் ஆசி பெற்ற இடம் இந்த இடம். திருச்செந்தூரிலே எப்படி முருகன் இருக்கிறானோ அதே போல அழகாக இருக்கிறான் கந்தப்பெருமான். பூவரசம் அந்த இலையிலே கொடுக்கிற அமுதை உண்டு கொண்டாலே அது தேனாமிர்தம். எத்தனை நோய் தீர்த்திருக்கிறது அடியவர்களே. செல்வச்சன்னதியில் இருக்கிற வேல் அது ஞான வேல், சக்தி வேல். குமரன் கையில் இருக்கும் அந்த வேல் தான் எத்தனையோ மருத்துவர்களினாலே கைவிடப்பட்ட பல நோயாளிகளுடைய நோயை தீர்த்த ஒரு வேலையா. அந்த வேலை கண்ணாலே கண்டு கொண்டாலே சொல்லுவார்கள், இந்த கண் ஊனக்கண், எங்களுடைய கண் ஊனக்கண், ஊனக்கண்ணால் ஞானத்தின் ஒளியாகிய ஞானவேலை கண்டாலே கேட்டது எல்லாம் உங்கள் வாழ்விலே கிடைக்கும் ஐயா. முருகன் செல்வச்சன்னதியிலே இருக்கிற வேல் நம்மோடு பேசும், அவரோடு பேசி பாருங்கள். அந்த அளவு சக்தியோடு கூடிய வேல் இருக்கின்ற காரணத்தினாலே தான் அன்னம் அன்னமாக அன்ன குவியல் இங்கே குவிக்கிறான் முருகன், வாரி கொடுக்கிறார்கள் வள்ளல்கள். எனவே அந்த அளவு அருளை கொடுக்கக்கூடிய செல்வ சன்னதியிலே பூவரச மரத்தடியிலே கதிர்காமருக்கு அருள் செய்தவன் இன்று எத்தனை அடியவர்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய உள்ளத்திலே எடுத்து பாருங்கள், சன்னதியிலே இருக்கிற வெள்ளிவேல் கண் முன்னே வந்து நிற்கும். அவன் கதி கலங்குகிற போதெல்லாம் கண் முன்னே ஓடி வருவான், நம்மோடு பேசுவான். அந்த செல்வ சன்னதியிலே வந்தாலே தீராத வினையெல்லாம் தீரும் என்ற அந்த அசையாத நம்பிக்கை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த செல்வ சன்னதியிலே ஞானவேலன் அங்கே கதிர்காமத்துக்கு செல்லுவதும் திரும்பி வருவதுமாக ஒரு பண்பாடு இருக்கிறது. அதனாலே தான் முருகப்பெருமானை ஞானவேலனை ஞானத்தின் உதயமாக இருக்கிற அங்கே பரந்து ஒடுங்கி விரிந்திருக்கிறது வேல். ஆகையினாலே அது அறிவு பரம்பொருளாக எங்கும் வியாபித்திருந்து அருளுகிறது. அந்த பரம்பொருளை நீங்கள் இறுகப்பற்ற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறையோடு இருந்துதான் வாழ வேண்டும். அதற்காகத்தான் அன்பே சிவம் என்று அடிக்கடி சொல்லுகிறேன். அன்பாக எல்லோரோடும் பேசுங்கள். இந்த உலகத்திலே இருக்க போகிற காலம் குறுகிய காலம். அதனாலே யாரோடும் பகை கொள்ளாமல் இந்த உலகத்திலே மற்ற உயிர்களை நேசிக்க வேண்டும். அன்பே சிவம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாங்கள் பிறரை மதிக்கிற பண்பும் மற்றவர்களை நேசிக்கிற உள்ளமும் இருந்தால் கடவுளுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும். இன்று நாங்கள் எங்கோரு திசையை நோக்கி இந்த மானிடர்கள் வா எங்களுடைய பாதை சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் மனிதர்களாக இல்லாமல் வேறொரு திசையை நோக்கி போகிற போதும் ஆண்டவனுடைய அந்த அருள் அலையிலே நாங்கள் அகப்படுவோமானால், உண்மையான அந்த இறை சிந்தனை எங்களுக்குள்ளே வருமானால், இப்படியான ஆன்மீக போக்குகளை எல்லாம் நாங்கள் கேட்கின்ற திறன் உள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே இன்றெல்லாம் ஆலயங்களிலே சில ஆலயங்களிலெல்லாம் இசை நிகழ்வுகளை நடத்தி அது ஒரு களியாட்ட நிகழ்வுகளாக நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் செல்வ சன்னதியான் இந்த சைவகலை பண்பாட்டு பேரவை இந்த சந்நிதியான் ஆட்சி இருக்கிற விநாயகர் பெருமானுடைய திருவடிகள் பணிந்து கொண்டு வாராந்தம் இடம்பெறுகிற சந்நிதியான் ஆச்சிரமத்திலே இடம்பெறுகின்ற இந்த நிகழ்வில் சொல்லுவார்கள், அவனுடைய அருள் இருந்தால் தான் அவன் புகழை பாடலாம், அவனுடைய அருள் இருந்தால் தான் அவனுடைய சந்நிதியில் நாம் கூடலாம். அந்த வகையிலே அற்புதமாக இருக்கக்கூடிய கருணை வடிவமாக இருக்கின்ற இந்த சன்னதி வேலவனுடைய வாசலிலே வணக்கத்திற்கும் போற்றுதற்குரிய குருவாக திகழ்ந்து இன்று உலகளாவிய ரீதியிலே ஞானிகள் எல்லாம் இந்த உலகத்திலே நடமாடும் சித்தர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு மோகன் சுவாமிகள். எனவே அவருடைய அந்த அறப்பணியான பணிகளோடு சேர்ந்து இறையருள்
சொற்பொழிவை தன்னை ஈடுபடுத்தி அதை வெற்றிகரமாகத்தான் செய்திருக்கிறார். அப்படித்தானே? அப்போ இருக்க கையை தட்டுங்க.
ஆயுர்வேதத்தில் கடமையாற்றுகின்றார். அந்த வகையிலும் அவர் அதனையும் உள்ளே எடுத்து அதன் மூலமும் பலவிதமான அறக்கருத்துக்களை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களது சொல்லாற்றல் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று சந்நிதியான் சந்நிதியான் ஆச்சிரமம் பலவிதமான அறப்பணிகளை செய்வது வழக்கம். என்றும் கூட ஒரு ஒரு பணி ஒன்று இருக்கின்றது.